நீங்கள் கையில் இருக்கிறதெல்லாம் எடுத்து காட்டுங்க. என்னது அது? எடுத்து காட்டுங்கப்பா மேலே. என்ன என்ன பிள்ளை? அக்கா கையில் வச்சிருக்குது அக்கா. என்னது? வேப்பிலை. என்னது? வேற என்ன வேறுபாடு கறிவேப்பிலைக்கும் வேப்பிலைக்கும்?
சமையல்ல போடுவாங்க.
சரி, வேப்பிலை ஏன் சமையலில் போட மாட்டாங்க? வேப்பிலை வந்து கறிவேப்பிலை கறிவேப்பிலை என்ன செய்யும்? கறிவேப்பிலை மணக்கும். கறிவேப்பிலை மணக்கும். கறிவேப்பிலை என்ன சத்து இருக்கு? இரும்பு சத்து. நம்ம தமிழர்களுடைய உணவில் எப்பொழுதுமே வந்து எல்லாம் என்னென்னலாம் சேர்க்குறாங்களோ அது எல்லாமே நல்லது. நம்ம தூக்கி போடக்கூடாது. பெரும்பாலும் என்ன பண்ணுவீங்க? கறிவேப்பிலையை நீங்கள் குழம்புல போட்ட கறிவேப்பிலையை என்ன செய்வீங்க? தூக்கி போடுவீங்க இல்லையா? அது மாதிரி போடக்கூடாது இனிமேல். ஏன்னா கறிவேப்பிலையில் நல்ல சத்து இருக்குது. அதனால தான் உணவில் வந்து கறிவேப்பிலையை சேர்க்குறாங்க. அது வெறும் மணமாக இருக்கிறது மட்டும் இல்லை, அதில் என்ன இருக்கும்? இரும்பு சத்து இருக்குது. சரியா? இரும்பு சத்து இருக்கிறதுனால நம்ம குறிப்பாக முடி வளர்கிறதுக்கு நம்ம உடம்புக்கு தேவையான நிறைய இது வந்து அந்த இரும்பு சத்துல இருக்குது. அதனால் வந்து கறிவேப்பிலையை நம்ம உணவில் சேர்த்துக்கணும்.
இந்த மாதிரி எல்லாமே ஈரப்பசையாக இருக்குது. அதனால் நாங்கள் வந்து ஈரப்பசையை வந்து வெயிலில் காய வைக்க போகிறோம்.
எப்படி இருந்தது இந்த கறிவேப்பிலை? பச்சையாக இருந்தது, நிறையா பச்சை தன்மை இருந்தது. அதில் என்ன இருந்தது? ஒவ்வொரு கறிவேப்பிலை என்ன இருந்தது? ஈரமாக இருந்தது. சரி, இப்போ நல்லா உத்து பாருங்க. நல்லா கிட்ட வந்து பாருங்க. மெதுவாக தொட்டு பாருங்க. தொட்டு அப்படி அப்படி கையால் உடச்சி பாருங்க. அப்படி கையால் வச்சு இப்படி இப்படி பிசைஞ்சு பாருங்க. ஈரப்பசையெல்லாம் ஓரளவுக்கு போயிடுச்சு. நீங்கள் மொதல் நாள் இல்லை நிமிர்ந்து நில்லுங்க. அதாவது இந்த முதல் நாள் நீங்கள் வந்து காய வைக்கும் போது என்ன பண்ணுது? இது மாதிரி நீங்கள் வந்து உடைச்சிங்கன்னா உடையாது அந்த இதெல்லாம். ஏன் இப்போ உடஞ்சி போச்சு? உடையுது. அதில் இருக்கக்கூடிய ஈரமெல்லாம் காஞ்சிருச்சு. ஈரமெல்லாம் காஞ்சி முருகலாயிடுச்சு. என்ன ஆயிடுச்சு? முருகலாக சருகு போல் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள் காய வச்சு, இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் காய வச்சிட்டோம்னா இது என்ன செய்யலாம்? நம்ம எடுத்து என்ன பண்ணலாம்? கறிவேப்பிலை பொடி செய்யலாம். கறிவேப்பிலை பொடி செய்யலாம்.
இந்த கருவேப்பிலை பொடி நல்லா இருக்கு.